ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தது. ஆராய்ந்து பார், அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாய் இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதியுடன் இருக்க வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் முதலில் இங்கு பிறப்பதில்லையே. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன்னுடைய வாழ்க்கை எந்த திசையில் போகப் போகிறது என்று தீர்மானிக்கப்படுகிறது. போல் உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயம் சிகரமாய் உயர்ந்து எழுந்து நின்று நீ வெல்லப் போகின்றாய் என்பது என்னுடைய சத்திய வாக்கு. நீ ஏன் இருந்தும் இப்படி பயந்து கொண்டே இருக்கின்றாய்? உனக்குள்ளே நான் இருக்கின்றேனே. உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாக நான் வந்து கொண்டிருக்கின்றேனே. உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாது அல்லவா? நீ என் உயிரில் உருவான என்னுடைய கரு குழந்தை நீ. உனக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரிவுமே கிடையாது. அந்த வார்த்தைக்கு கூட இடமே கிடையாது. நம்முடைய பந்தமானது ஜென்மம் ஜென்மமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் பந்தம். அது உனக்கு தெரியாது. இது எனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரமாய் இருப்பது இயல்புதான். ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது அறியாது மரத்து போயிருக்கின்றாய். மரத்து போன நெஞ்சமாய் நிற்கவா உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் வசம் பரவி நிற்கும் உன் அன்பு அழகிய பண்பு நலன்களையெல்லாம் எப்போதும் நேர்மறையா சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடன் தானே இருப்பேன். உன்னுடைய அன்பின் ஆழம் எவ்வளவு என்று எனக்கு தெரியும். நீ என் மீது எவ்வளவு முழுமையான பக்தி வைத்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய பக்தியானது மிகவும் உன்னதமானது, தூய்மையானது. அது உன்னை எந்த அளவு சோதித்தாலும் அதிலிருந்து நீ வெளியே வரமாட்டாய். உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய உயர்வுக்கு இதுவரை தடையாக இருந்தா எல்லாமே நான் நீக்கிவிட்டேன். உன் உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறக்கப் போகின்றேன். பல கதவுகளை திறந்து காமிக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். உனக்கு எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு நீ செல்லலாம். நீ எதற்கும் கலங்காதே. இந்த அப்பா உன்னோடு இருக்கின்றேன். எப்போதும் உன் பக்கத்திலேயே இருப்பேன். புதிய கதவுகள் திறக்க தயாராக உள்ளன. புதிய தொடக்கங்களில் நுழைய நீதான் உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும். என் பெயருடன் உங்கள் ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. நாள் முடிவில் நன்றியுடன் எனக்கு இரு. நல்லது நடக்கும் உனக்கு.